வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை முதல்ல பார்க்கலாம். இது வந்து வெறும் தயிர் சாதம் மட்டும் சர்வ் பண்ணீங்கன்னா இது ஒரு அளவு, இல்லை வேறு ஏதாவது சாதம் வச்சு அளவுனீங்கன்னா இன்னும் நிறைய பேர் கூட சாப்பிட்லாம். ஒரு கப் அரிசி, சாதாரண அரிசி, புழுங்கல் அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. அது போக தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக ஒரு இரநூத்தம்பது மில்லி தேவைப்படும். அது போக ஒரு இரநூறு எம்எல் பால். இதெல்லாம் போக நீங்கள் எந்த விருப்பப்பட்ட மாதிரி சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சேர்க்கலாம், இல்லைன்னா கிரேப் சேர்க்கலாம், மாதுளப்பழம், கேரட் துருவி சேர்க்கலாம். அது போக கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் கண்டிப்பாக தேவைப்படும். பழம், காய் வேறு எதுனாலும் உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் மாதுளம்பழம், கிரேப்ஸு, கேரட்டு சேர்க்குறேன். அது போக கண்டிப்பாக கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் நமக்கு தேவைப்படும். முதல்ல ஒரு குக்கரில் சாதத்து கூட ஒரு மூணு கப் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் வைக்க போகிறேன். நல்லா குழைய வேக வைக்கணும். அதனால தான் தண்ணியும் ஜாஸ்தியாக சேர்த்து நேரமும் அதிக நேரம் வச்சு நல்லா குழைய வேக வைங்க. ப்ரெஷர் குக்கரில் வைக்காமல் சும்மா பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா நல்லா குழையிறதுக்கு வேக வச்சு சாதத்தை வடித்து வச்சுருங்க. இது கூட நான் வச்சுருந்த அந்த இரநூத்தம்பது மில்லி தயிரை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே சேர்க்கறதுனால ஒன்றும் இல்லை. ஆனால் டைம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அது அந்த கொதிக்க கொதிக்க இருக்காமல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சேருங்க. அதே மாதிரி இரநூறு எம்எல் பாலையும் நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். எதுக்காக பால் சேர்க்குறோன்னா, தயிர் சாதம் வந்து நீங்கள் எவ்வளோதான் தயிர் இலக்கமாக சேர்த்தாலும் கொஞ்சம் ஆறி நம்ம சர்வ் பண்ணும்போது இறுகிறோம். அதனால தான் இந்த பால் சேர்க்கறது. பால் சேர்த்திங்கன்னா அந்த ரொம்ப புளிக்கவும் செய்யாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சர்வ் பண்ணும்போது சிலப்போ ரொம்ப புளிச்சிட்டு இருக்கும் தயிர் சாதம். பால் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணாலும் புளிக்காது. அதே நேரம் ரொம்ப இறுகவும் செய்யாது. தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சோன்னா முதல்ல கடுகை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வச்சிருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்க போகிறேன். தாளிச்சிட்டு நம்ம வச்சிருந்த இஞ்சி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இதை போட்டு ஒரு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி நல்லா சுருண்டு வரணும். பச்சை வாடை போய் அது நல்லா வெந்து சுருண்டதுக்கு அப்புறம் இதை வந்து அப்படியே நம்ம கலக்கி வச்சிருக்கிற தயிர் சாத கலவையில் கொட்டிக்க போகிறோம். இந்த கலவை வந்து தாளிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து மற்ற கிரேப்ஸு, மாதுளம்பழம்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ அந்த சூடோடு சேர்த்து அதுக்கு மேலே அந்த தாளிப்பு கொட்டுறது வந்து பட வேண்டாம். அதனால முதல்ல தாளித்து ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நம்ம வச்சிருந்த பழங்கள், பழ வகைகளை சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி சேர்க்கலாம். முக்கியமாக இதுதான் போடுறது. விருப்பப்பட்டால் கொஞ்சம் வெள்ளரிக்காய் கூட சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பைனாப்பிள் கூட கட் பண்ணி போடலாம். ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேப்ஸு, மாதுளை, கேரட் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே நேரம் அந்த தயிர் சாதத்துக்கு கூட ஒத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தயிர் சாதம் சட்டுன்னு தயாராகிருச்சு.
இது வந்து நான் அப்படி கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திரும்பி எடுத்து பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். தயிர் சாதம் நல்லா இறுகி இருக்குது. நான் முதல்ல கிளறும்போது நல்லா லூஸாக இருந்தது, இப்போ நல்லா இறுகி இருக்குது. இது வந்து இன்னும் ஆறுனா இன்னும் இறுகும். அதனால தான் நான் வந்து நிறைய பால் சேர்க்கறது தயிர் கூட. நீங்கள் உடனே சர்வ் பண்ணுறதீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக சர்வ் பண்ணுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடி நீங்கள் பால் சேர்த்து இலக்கமாக வைக்கலாம். இது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஊறுகாயோட ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.